நம்பிக்கையின் தெய்வம் அருமை இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் இனிய வல்ல நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் சங்கீதம் 119:42. உம்முடைய வசனத்தை நம்பியிருக்கிறேன். அன்பு மக்களே, வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒருபோதும் ஒளியாது, அழியாது. இந்த வாக்குத்தத்தமான வார்த்தைகள், வல்லமையுள்ள வசனங்கள், உணர்வடைய செய்யும் வசனங்கள், வழிகாட்டுகிற, வழி நடத்துகிற, தினமும் நம்மோடு இடைப்படுகிற வார்த்தைகள் ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக நம்மோடு பேசுகிறார். இந்த வேத சட்டத்தை, வசனத்தை முற்றிலும் சார்ந்து வாழ்வோம். ஆண்டவருடைய வசனம்தான் விலையேற பெற்ற முத்து. இதுதான் நமக்கு அழியாத சொத்து. இந்த கர்த்தருடைய வசனத்தை நம்புவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம், அவருடைய பிள்ளையாய் வாழ்வோம், தேவ ராஜ்யத்தை சுதந்தரிப்போம். கர்த்தருடைய அழிவில்லாத வார்த்தையை விசுவாசிப்போம், நம்புவோம், அதன் வழியில் கீழ்ப்படிந்து நடப்போம். கர்த்தருடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.